இரண்டாம் நாள் காலை 5 மணி. லோயர் கேம்புக்கு முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் வந்து என்ட்ரி பண்ணுறோம். ஹாய், நாங்கள் வந்து இப்போது வேப்பங்குச்சியில் பல் விளக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து ப்ரெஷ் இருக்காது, பேஸ்ட் இருக்காது. அதனால் வீட்டிலேருந்தே வந்து வேப்பங்குச்சி கொண்டு வந்துட்டோம். இன்பிட்வீனில் ஒரு சேச்சி கடையில் நிறுத்தியிருக்கிறோம். இப்போ பாருங்க, இதுக்குள்ள தான் நம்ம ஆளுகள் இருக்கிறாங்க. வலி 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 வலி. ஒட்டகப்பாலில் டீ போட முடியுமா? சேச்சி, ஒட்டகப்பால் இருக்கா?
அதான் நீங்க கொண்டு வந்து தந்துருந்தீங்கன்னா நான் போட்டு தருவேன்.
நான் இருந்ததை எடுத்தாச்சுன்னா பயப்படாதீங்க. இருந்ததை தான் டீ டம்ளர் போட்டு மேல எடுத்து விடுங்க.
ரைட் விடுங்க.
உயிரோட தான் ஓடிட்டு இருக்கு.
இல்ல, எங்கடா தடத்தை காணணும்? இல்ல, நீங்க மறைச்சிட்டீங்க இந்த பக்கம்.
நான் மறைச்சிட்டேன்.
மேல மேல சிலவரி.